லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே எல்லாரோட மனசுலேயும் இருக்கிற ஒரு பதட்டம், ஒரு வேதனை, ஐயோ இவ்வளோ அழகான பொண்ணாக இருக்குது, இவ்வளோ இன்னசென்ட்டான பொண்ணாக இருக்குது, ஒரு எழுபத்தி எட்டு நாளில் இறந்து போயிடுச்சு அப்படின்ற அந்த வருத்தம், பதட்டம், ஏக்கம் தான் தமிழக மக்கள் எல்லாரோட மனசுலேயும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அழகான பூமாலையை கொண்டுட்டு போய் ஒரு குரங்கு கையில் கொடுத்தா அது என்ன பண்ணும்? பிச்சி சின்ன பின்னமாக ஆக்கிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் கவின்குமார் வந்து ரிதன்யாவை சின்ன பின்னமாக ஆக்கி வச்சுருக்கான். அவனை வந்து தூக்கி ஜெயிலில் போட்டாலும் கூட இன்னமுமே வந்து அவங்களுக்கு ஃபேப் ஃபேவரபுளான விஷயங்கள் தான் நடந்துகிட்ருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், வெளியிலேருந்து அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நல்ல மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்றதே ஒரு பெரிய வேதனையாக தான் இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் ரிதன்யாவோட அப்பாவும் ரிதன்யாவோட தம்பியும் ஒரு விஷயத்த வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு நடந்த மாதிரி ஒரு அநீதி வேறு எந்த வீட்லேயும் நடக்கக்கூடாது, ரிதன்யாவை நாங்கள் பறி கொடுத்துட்டோம், அந்த மாதிரி வேறு எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது, அதனால கொஞ்சம் விரைந்து நீதி வழங்குங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் முழுக்க ரிதன்யாவோட கேஸை பார்த்துட்ருக்க இந்த மாதிரியான சூழ்நிலையில் தமிழக முதல்வர் மட்டும் இன்னும் பார்க்கலையா? ஏன் அவர் வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்காக கூட எதுவும் பேசலை? இதெல்லாம் நடக்கிறத வச்சு பார்க்கும் பொழுது ரிதன்யாவுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்குமான்ற சந்தேகம் எங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட தன்னோட வேதனையை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சாகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என் எந்த பொண்ணும் பொய் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் rithanya எனக்கு இந்தந்த கொடுமைகளெல்லாம் நடந்தது, எனக்கு வந்து உங்ககிட்ட சொல்ல சங்கடமாக இருந்ததுப்பா, என்னால் இனிமேல் வாழவும் முடியாதுப்பா, நான் போகிறேன்ப்பா, நீங்கள் எங்கேயும் தலை குனியாதீங்கப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இறந்து போயிருக்காங்க. கடைசியாக அவங்க கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த கடவுள் கூட காப்பாற்றலையே அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய சோகத்துக்குரிய விஷயமாவே இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும், கடவுள்லாம் காப்பாற்ற வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரிதன்யாவோட அப்பாவுக்கும் ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, அம்மாவுக்குமே உடல்நலம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் தமிழக அரசு நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு நியாயம் வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது இன்னும் ஒரு வேதனை அளிக்குது. ரிதன்யாவோட கேஸ் எடுத்த போலீஸ் ஸ்டேஷனில் இது வரைக்குமே டௌரி கேஸ்னு மட்டும்தான் எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்க. செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற கேஸோ இல்லை தற்கொலைக்கு தூண்டின மாதிரியான கேஸோ இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே அவங்க போடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆடியோ மெசேஜில் தான் எல்லாமே கிளியராக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்கு மேலே என்ன எவிடன்ஸ் வேணும் இவங்களுக்கு? இதுக்கு மேலே என்ன எவிடன்ஸை கண்டுபிடிச்சி இவங்க தண்டனை வாங்கி கிழிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் மக்கள் மனசில் உருவாகிட்டு இருக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை. எது எப்படி இருந்தாலும் ரிதன்யாவுக்கு நியாயம்.